ஏக இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம இன்று ஒரு நேர்காணல் யாருடன் என்றால் காவண்ணா அப்பாவோட. அப்பாவுக்கு வயசு எத்தனை தெரியுமா? நம்ம வயசை வந்து என்னால் நான் சொல்ல விரும்பலை, இருந்த போதிலும் 96 வயசிலும் 26 வயசு நான் இருக்கிறேன் என்று எனக்கு மனநிலை இருக்குன்னு சொல்கிறாரு. இவரை நம்ம வாழ்த்தி அதிரநிலை பதிவுறதுல மிகுந்த சந்தோஷத்துடன் இதை பதிகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களாப்பா? உங்களுக்கு வயசு 96. அதிராம்பட்டினத்தில் நீங்கள் உங்கள் காலத்தில் நீங்கள் 10வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க. அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. நீங்கள் என்னென்ன சேவை செஞ்சீங்க அப்போ?
10வது வார்டு உறுப்பினராக இருக்கும்போது இந்த ரோடு, இந்த மெயின் ரோட்டில் இருந்து தொக்காலையாடு காசாங்காடு வரையில் போட்டேன்.
ஓ,
ரொம்ப பள்ளமாகவும் தண்ணியுமே இருந்துச்சு.
ஆ.
தத்துவா பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் போனோம்னு சொன்னால் மேலே நிற்கிற ஆளுக்கு கீழே போகிற ஆள் தெரியாது, கீழே நிற்கிற ஆளுக்கு மேலே போகிற ஆள் தெரியாது.
ஓ
அதையும் மண் போட்டு கீழே தெருவுலேருந்து உசத்தி தொக்காலையாடு காசாங்காடு போகிற வரையில் இந்த ரோடு போட்டேன். மேலே தெருவில் எங்கே பார்த்தாலும் மணல், எங்கனையும் ரோடு வசதி கிடையாது.
ஓ
வண்டி கிண்டி போனால் மாட்டிக்கலாம்.
ஓ
அந்த இங்கேருந்து பத்துவா பள்ளிவாசல்லேருந்து நேராக இது போகிற வரையில் மாளிகைக்காடு புதுக்கோட்டை ரோடு போகிற வரையில் நடிகாடு அந்த ரோடு பூரா போட்டேன்.
நடிகாடு. ஆ. போட்டிய. சரி. உங்களுக்கும் மறைந்த முன்னாள் அமைச்சர் எஸ்டிஎஸ் சோமசுந்தரன் அவருக்குள்ள நட்பை சொல்ல முடியுமா?
ஆமாம். எஸ்டிஎஸ்சி மோகனு நல்ல நல்ல ஃப்ரெண்டு.
சரி, நீங்க எல்லாம் அவங்கள.
ஆமாம்.
சரி.
எந்த நேரமும் என்னோட ரொம்ப சகஜமாக பேசி என்னென்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு செஞ்சு தருவார்.
ஆ. சரி. ஓ, இப்போ நம்ம கேள்விப்படுறோம், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இருக்காங்களே எம்ஜி ராமச்சந்திரன் அவர் நம்ம ஊருக்கு வரும்போது உங்களோட மேடை ஏற்றி இந்த நீர்த்தேக்க தொட்டிக்கு எம்எம்எஸ் குடும்பத்து பேர் வைக்கலான்ட்டு அதுக்கு ஏதோ ஆட்சேபம் இருக்கான்னு கேட்டாங்களா உங்கள்கிட்ட?
ம். ஆமாம். ஆ. ஆமாம். ம். ஆமாம். அங்கேருந்து வந்து அவங்க, நான் மேலே நின்று அவங்க கீழே நின்று ஏற பார்த்தாங்க, ஏற விடலை.
ஆ. சரி. ஆ.
அப்புறம் வந்து அந்த ஒரு மனுவை தந்து அந்த நீர்த்தேக்க தொட்டியில் நினைவு சின்னம்னு எழுத சொன்னதுக்கு சொல்ல சொன்னாங்க.
ஆ. ஓ.
சரின்னு நான் சொன்னேன்.
ஆ.
அதுக்கு அப்புறம் மாதிரி அவர் மறைந்த நகர்மன்ற தலைவராக இருந்ததுனால அவர் பேரை எழுதுங்க அப்படின்னு
ஆ. ஆ.
சரி சரி.
உத்தரவு கொடுத்தாரு.
அவர் பேர் தெரியுமா? ஞாபகம் தெரியும், ஞாபகம் இருக்கா?
யார்?
எம்எம்எஸ் குடும்பத்தாரோட பேர் எம்எம்எஸ் அபுல் ஹசன் அவர்கள்.
அப்ளசன். அப்ள ம்.
சரி, இப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு?
நல்லா நல்ல
இது வரைக்கும் நீங்க மருத்துவமனை சென்று ஒரு ஊசியோ ஒரு மாத்திரையோ அது எல்லாம் இல்லை, இறைவன் கொடுத்த வரம். அது நீங்க அதை கேள்விப்படுறோமா? அதை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நான் இதுவரையில் எந்த வியாதியும் வந்ததில்லை. நான் ஆஸ்பத்திரி போய் ஊசியோ மருந்தை வாங்கி சாப்பிட்டது கிடையாது.
வந்ததில்லை. சரி,
அது தனியார் மருத்துவரை வச்சு பார்த்ததும் இல்லை.
பத்தியெல்லாம் இந்த 96 வயசுலையும் எந்த மெடிசனும் எடுத்ததில்லை, ஒரு மாத்திரை ஊசியும் போட்டதில்லை, எந்த மருத்துவரையும் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாரு பத்தியெல்லாம். இதுதான் வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கான ஒரு வழி. அவ உடல் ஆரோக்கியத்துல வருஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன? ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், விருந்துகளுக்கு போக மாட்டேன்.
ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், விருந்துகளுக்கு போக மாட்டேன்.
வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன்.
இந்த பாருங்க, வீட்டுக்கறி தான் நான் ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், விருந்துக்கு போக மாட்டேன், வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன். வேற என்ன சொல்லுவார்? முன்னாடி உள்ள உணவுக்கு இப்போ உள்ள உணவுக்கு வித்தியாசம் எது இருக்கா?
ஏற்கனவே உள்ளது உணவுகள்லாம் இயற்கையானது.
இயற்கையானது.
ஆமாம். இப்போ உரத்தையும் அதை இதையும் போட்டு தயார் பண்ணுறாங்க.
ஓ,
அதுக்கு இதுக்கு ரொம்ப வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு.
ஆமாம்.
சரி, இப்போ உள்ள உணவுல நீங்க உட்கொள்றீங்க பத்தியெல்லாம், இப்போ நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
ம் ம்.
உங்களுக்கு சாப்பாடு என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க.
சாப்பாடு வெறும் சோறு சோறு.
சோறு தான். முன்னாடி சாப்பிட்டதுக்கு இப்போ சாப்பிட்டதுக்கு வித்தியாசம் தெரியுதா?
ஒன்றும் அப்படி ஒன்றும் வித்தியாசம் தெரியாது.
தெரியல. காலையில என்ன சாப்பிடுவீங்க?
காலையில் நீச்சோறு தான் நிறையா சாப்பிட்டுருக்குறேன்.
நீச்சோறு, பழைய சோறு தான் நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம். நீச்சோறு தான் நிறையா சாப்பிட்டுருக்குறேன். இந்த ஆப்பம் கிப்பம் அதுகள்லாம் சாப்பிட்றது கிடையாது.
சரி
அப்போ அதுதான் தரவும் முடியும் வீட்டுகளில்.
சரி. அப்ப இப்ப
ஆமாம். வேறு இப்போ வந்து தான் வீட்டில் ஏதாவது தயார் பண்ணி தர்றாங்க, சாப்பிட்டுக்கிறதா.
சரி சரி.
தோசை இட்லி தயார் பண்ணுவாங்க, சாப்பிட்டுக்கிறேன்.
உங்க உடம்பு நான் எப்ப அப்ப பார்த்தனோ அதே மாதிரி உள்ள கண்ட்ரோல் இது வரைக்கும் வச்சுக்கிறீங்க.
ஆ.
என்ன அப்படி சாத்தியம்? உடம்பு ஏறலை இறங்கலை, அப்படியே தான் இருக்குது.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அது தாக்கம் உணவு தானா?
உணவு தான்.
உணவு தான்.
கொழுப்பு சத்து உள்ள உணவு அதிகமாக சாப்பிட மாட்டேன்.
சரி
வீட்டில் இருக்கிற சாப்பாடு தான் சாப்பிட்றது.
சரி.
விருந்துகளுக்கு போனது கிடையாது.
விருந்துகளுக்கு போனதில்லை.
விருந்து சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன்.
சரி.
ம். ம்.
இப்போ நீங்க இன்றைய கால இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ இளைஞர்கள் வந்து பாருங்க, சிறு வயசுலேயே இந்த மதுக்கு போதை வஸ்துக்கு அடிமையாயிடுறாங்க, உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறி போயிடுறாங்க.
இளைஞர். ம். ம். ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றீங்க?
அவங்க என்ன இது மாதிரியெல்லாம் நான் சொல்கிற மாதிரி எங்கள் சாப்பாட்டு உணவை நான் சொல்கிற மாதிரி அவங்க கடைப்பிடிச்சாங்கன்னு சொன்னால்,
என்ன சொல்றீங்க?
அதான் வீட்டு சாப்பாடு,
ஆ
இந்த ஆட்டுக்கறி, விருந்துகளை குறைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியம்
ஆ ஆ அதே சமயம் விருந்தை நீங்க வந்து தவிருங்கன்னு சொல்றாப்புல. அந்த விருந்துல ஏதேனும் இது இருக்குதா?
விருந்தில் அவங்க சமையல் பண்ணுறதுக்கு நெய்யின்னு சொல்லிட்டு மாட்டு கொழுப்பு இல்லை தயார் பண்ணதை தான் போட்டு சமைக்கிறாங்க.
ஓ,
அதனால தான் அந்த உடல் ஆரோக்கிய குறைச்சல் ஏற்படுறது, கொலஸ்ட்ரால் வர்றது, இது மாதிரிலாம் வர்றது அந்த மாட்டு கொழுப்பினுடைய சக்தி தான்.
பாத்தீங்களா? ஓ, நீங்க கையை ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா?
ஒன்றும் இல்லை, சும்மா வச்சுக்கிட்டு.
சரி சரி சரி, ஓகே. நான் நேற்று ஒரு இதில் டிவிஎஸ்ல வர்றீங்க, இது இறைவன் கொடுத்த வரம் தான் உங்களுக்கு.
ம். ஆமாம்.
இந்த 96 வயசுலையும் நீங்கள் வந்து ஒரு 2 சக்கர வாகனங்கள் ஓட்டிட்டு வந்து இறக்குறீங்க. உங்கள்கிட்ட ஒரு அந்த சந்தோஷமான ஒரு நிகழ்வை எல்லாம் வல்ல இறைவன் மேலும் பல நூறு வருடம் நீங்கள் வாழ நாங்கள் துவா செய்கிறோம். அதே சமயத்தில் நீங்கள் சிகரெட்டு குடிக்கிறீங்க, அதை நீங்கள் விடலாம்ல?
ம். அது இயற்கையான பழக்கமாக போச்சு. அது அதிகமாக அது வந்து 1954லேருந்து சிலோன்லேருந்து ஆரம்பித்தது.
எப்பயில இருந்து சிகரெட்டு? சிகரெட்டு மட்டும், வேற எந்த பழக்கமும் இல்லை.
ஆமாம். வேறு பழக்கமெல்லாம் கிடையாது.
ஓ,
அது ஒன்று தான் நான் சாப்பிட்றது.
சரி.
வேறு மதுவோ மற்ற இதோ கொழுப்பு சத்துள்ள பொருளோ சாப்பிட்றது கிடையாது.
ஓ, உழைப்பு உழைப்பு உழைப்பு. இந்த நேரத்தில் மிச்சரு, காவன்னா சோப்பு,
ஆ, சோப்பு கம்பெனி.
சோப்பு கம்பெனி தான் முதல்ல, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
காவன்னா அப்பா சோப்பு, அப்புறம் மிச்சரு, அப்புறம் வந்து பூந்தி, அப்புறம் வந்து அதிக தரம், அப்புறம் வந்து ஜிலேபி, வேற என்னென்ன
ம் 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 ம். அதுதான். அப்புறம் வேறு என்ன?
அனைத்து மிச்சர்களும், அனைத்து
வேறு
ஜிலேபி, கார வகை, இனிப்பு வகைகளும். ஜிலேபின்னா இந்த காவனாப்பா கடை டீ கடை, இந்த காவனாப்பா டீ கடை ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ தற்போது வந்து கடை இல்லாமல் இருக்குது.
ஆ ஆமாம்.
ரெஸ்ட்டில் உட்காந்துக்கிறீங்களா? இது அவ காவனாப்பாவை சந்திக்கிறேன்டா, இந்த டிப்ஸை இருக்கண்டா, நம்ம தர்காப்பள்ளி மார்க்கெட்டு எதிரே, அந்த தர்காப்பள்ளி மார்க்கெட்டு வளாகத்திலே தாங்க காவனாப்பா இருக்கிறாங்க.